சமீபத்தில் தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து வேட்டையன் படத்தோட படப்பிடிப்புக்காக பாண்டிச்சேரிக்கு போயிருந்தாங்க. அந்த சமயத்தில் நிறைய ரசிகர்களையும் சந்தித்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து ஒரு ரசிகர் தலைவருக்காக ஒரு புக் ஒன்று ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகி ராம் சுரத்குமார் அவர்களுடைய தி காட் சைல்ட் திருவண்ணாமலை அப்படிங்கிற புக் தான் தலைவருக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. தலைவர் வந்து எப்போதுமே ஆன்மீகத்தில் திளைத்தவர் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அதனால் தலைவருக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட இந்த புக்கை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. தலைவர் வந்து வரும் 22ஆம் தேதி அயோத்திக்கு போகிறாங்க. அங்கே ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறதும் இந்த நேரத்தில் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம். தலைவருக்கு ஏற்கனவே அழைப்பிதழ் வழங்கப்பட்டிருக்கு. தலைவரும் குடும்பத்துடன் வருவதாகவும் சொல்லியிருக்காரு. அதனால் கண்டிப்பாக தலைவர் வந்து ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் கலந்துக்குவாங்க. கலந்துக்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் தலைவருக்கு வந்து ஒரு பொருட்டே கிடையாது. அவருக்கு எது சரி அப்படின்னு படுதோ அதை வந்து கட்டாயமாக செய்வார். அதனால் கண்டிப்பாக ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் தலைவர் கலந்துக்குவார்.